பெற்றோர்களுடைய பாவம். இப்போது நம்ம பிறக்கிறோம், நம்ம பிறப்புக்கு காரணமே தாயும் தந்தையும் இணைஞ்சதுனால தான். இப்போ தந்தையினுடைய வித்தானது தாயினுடைய கருவறையில் பூமியில் விழுந்து தான் அது வளர்ச்சி பெற்று நாம் ஒவ்வொருவருமே பிறக்கிறோம். இப்போ அந்த தந்தையினுடைய வித்தில் தந்தையினுடைய பிதிர்ராஜிதம், அப்பானுடைய வழி வழியாக வந்துட்டுருக்கிற அனைத்து விஷயங்களுமே, அனுபவித்த லாப நஷ்டங்கள், இரட்டைகள் அனைத்துமே, இன்ப துன்பங்கள், விருப்பங்கள், நிராசைகள் அனைத்துமே அவருடைய வித்தில் பதிவாயிருக்குது. அந்த வித்து தான் நாம் உருவாக காரணமாகுது. அதே போல் அம்மா ஸ்ரோனிதத்தினுடைய தன்மை அம்மானுடைய வர்க்கத்தில் வந்தவங்க, அம்மா, அம்மாவுடைய அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மா, இந்த மாதிரி அனைவருடைய விருப்பங்களும் சேர்ந்து தான் அவங்களுக்கு சுரோனிதமாக உருவாகுது. அந்த சுரோனிதத்தில் அவங்களுடைய அவங்களுடைய மாதிருஸ்தானங்கள் எல்லாம் சேர்ந்து கலப்படமாக கலந்துருக்குது. இப்போ அவங்களுடைய வினையும் கலந்துருக்கு. இப்போது அவங்களுடைய வினைகளை எல்லாம் கலந்து தான் நாம் உருவாகிறோம். அதில் நம்ம வினையும் கலக்குது, நாம் தனிப்பட்ட முறையில் செய்த வினையும் கலக்குது. ஆக பெற்றோர்கள் செய்யக்கூடிய பாவங்களோ நல்ல வினைகளோ தீய வினைகளோ நிச்சயமாக குழந்தைகளை சார்ந்தே தீரும்.